பாட்டி, இன்னைக்கு சனிக்கிழமையா இருக்கு, கவுச்சிலாம் வைக்க வேணாம் டி. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து காய்கறி எடுத்து வெளியில வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு சாம்பார வச்சுட்டு ஒரு அவியல் வச்சிரு, ஒரு பொரியல் வச்சிரு, சரியா? நான் இந்த இருக்கிற முருகேசன் கடை வரைக்கும் போயிட்டு வரேன் டி.
எத்தே, எனக்கு முன்ன பின்ன சாம்பார் அவியல் பொரியல்லாம் வைக்க தெரியாது தே. நான் எப்படி தே வைக்கிறது? நீங்க கடைக்கு போயிட்டு வந்து நீங்களே வைங்க தே.
ஆமா, கல்யாணம் முடிச்சு இங்க வந்த நாள்ல இருந்து நான் தானே பொங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல மூக்க முட்டை தின்னுக்கிட்டு இருக்க. நீ எப்பதான் சமையல் பண்ணி பழகுறது? இன்னைக்கு பழகுடி, அதெல்லாம் சரியா வரும்.
எத்தே, இந்த விஷ பிரச்சனைலாம் வேணாம் தே. அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் பொறுப்பு இல்ல தே, அப்படித்தேன்னு சொல்லுவேன்.
என்னட்டி சொன்ன? எனக்கு ஏதாச்சும் ஆக போகுதா?
ஆம், அது வந்து அது அது ஒன்னும் சொல்லல தே. நீங்க சொன்ன மாதிரியே சமைச்சு வைக்கிறேன்னு சொன்னேன்.
அடி, இங்க பாருடி, சாம்பார சப்புன்னு வைக்காம நல்லா சுருக்கு முறுக்குன்னு வையடி. எனக்கெல்லாம் காரம் புளிப்புலாம் கொஞ்சம் தூக்கலாத்தான் சாப்பிடுவேன். நீ பாட்டுக்கு சப்புன்னு வச்சு தொலைஞ்சு போறாத.
ஆ சரி தே.
சரித்தே சரித்தேன்னு இப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா எப்படி? காய்கறிலாம் அங்க எடுத்து வச்சிருக்கேன் பாரு, டக்கு டக்குன்னு நறுக்கி எல்லாம் ஏற்பாடு பண்ணி வையடி.
ம் சரி தே. ஏ அப்பா, இந்த கிழடிக்கு என்னாச்சு? ஏ இம்பிட்டு நாளா இதானே சமைச்சிச்சு, இன்னைக்கு என்ன என்னைய சமைக்க சொல்லிக்கிட்டு இருக்கு? ம் சரி, நம்ம போய் காய்கறி நறுக்க ஆரம்பிப்போம். இல்லைன்னா காட்டு கத்தா கத்திக்கிட்டு கிடக்கும். என்ன சமையலோ எதிர்த்து கேட்க யாரும் இல்லை. என்ன சமையலோ எங்க அத்தே சமையல் தின்னு தின்னு நாக்கு மரத்து போனதே. என் சமையல சமைச்சு ருசிச்சு சாப்பிட ஆசை வந்ததே, எங்க அத்தைக்கு ஆசை வந்ததே. அப்பாடா, ஒரு வழியா காய்கறி எல்லாம் நறுக்கியாச்சு. அடுத்த வேலைய பாப்போம். ம் பருப்பையும் வேக போட்டாச்சு. அடுத்து பருப்பு வெந்த உடனே இந்த காய்கறி எல்லாம் அள்ளி இந்த குக்கருக்குள்ள போட்டா சாம்பார் ரெடி. ஏ எப்பா, நம்மளுக்கே நம்மளை பத்தி தெரியாம இருந்திருக்கே. அது சரி, அம்மா பக்கத்துல நின்று அம்மா சமைக்கிறதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இருந்திருக்கோம். அதான் இம்புட்டு வேலை நம்மளுக்கு தெரியுது. எங்க அத்தை கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயும் எல்லா வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கணும். ஏன் மருமகளா இம்புட்டு வேலை பாக்குறான்னு ஆச்சரியப்பட வைக்கணும். சின்ன பொண்ணு, சீக்கிரமா வேலைய பாரு. விசிலு வந்துருச்சு. சாம்பார கலக்கி வச்சிர வண்டிதான். கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஹா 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 ஹா. ஒரு நிறைய சாம்பார், அதை எடுத்து என் மாமியா வாயில ஊத்துறேன். நல்லா மடக்கு மடக்குன்னு குடிக்கும். அப்புறம் என்ன புகழும்.
பாட்டி வசந்தி, எனக்கு மட்டும் காப்பி கொடுத்துருக்கிறவ எங்க அம்மாக்கு காப்பி குடுத்தியாடி?
ஆ குடுத்தாச்சுங்க, அவங்க அப்பதையே குடிச்சிட்டாங்க.
ஏம்மா காப்பி குடிச்சியா?
ஆமா ஆமா, மொட்டை தண்ணியா காப்பி தூள் இல்லாம இனியும் இல்லாம ஏதோ ஒரு தண்ணி கொடுத்தா அதை தேன் குடிச்சேன்.
கெல்லட்டு மூதேவிக்கு எகத்தாளத்தை பாரு, நல்லா குடுக்கவும் மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சுப்புட்டு இப்ப என்ன குறை சொல்லுது மயங்கரன்ட்ட.
ஏமா என்னாச்சுமா? வசந்தி எதுவும் உங்களை திட்டுனாலா? ஏன் மூஞ்சி வாடி போயிருக்கு? இப்படி இருக்க மாட்டீங்களேம்மா, என்னாச்சு?
ஆமா, என்னைய பத்தி கவலைப்படுறதுக்கும் பாத்துக்கிறதுக்கும் இந்த வீட்ல யாரு இருக்கா?
ஏமா உன் பாசமான மகன் நான் இருக்கேம்மா. உனக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா, நான் பாத்துக்கிறேன்.
ம், பிரச்சனையே இந்த மனுஷனாலதான் வரும்.
என் பெத்த தாயி இப்படி மூஞ்சிய முகரையும் காட்டிக்கிட்டு இருந்தா என்னால எப்படிமா நிம்மதியா இருக்க முடியும்? என்னம்மா பிரச்சனை? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமா. வசந்தி உன்னை திட்டுறாளா?
உன் பொண்டாட்டி கறி என்னைக்கு என்னை திட்டாம இருந்தா இன்னைக்கு அதிசயமா நீ கேக்குற?
வேற என்னம்மா?
அடே சுப்பிரமணி, பொங்கல் பண்டிகை வருது, உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாமா எனக்கு தெரியுமே.
தெரிஞ்சு என்னடா செய்ய? பெத்த தாய்க்கு ஒரு புது Dress வாங்கி தரணும்னு உனக்கு என்ன இருக்கா? இதுவே உங்க அப்பா இருந்திருந்தா என்னைய கடைக்கு கூட்டிட்டு போய் உனக்கு என்னென்ன சேலை வேணுமோ எடுத்துக்கடின்னு சொல்லி இருப்பாரு. இப்ப இவன் வாங்கி கொடுப்பானா என் மகன் வாங்கி கொடுப்பாளான்னு சொன்னாந்துகிட்டு இருக்க வேண்டிய நிலைமை ஆகி போயிருச்சு.
ஏய் அம்மா, இந்த கெல்லடி படுத்துற பாடா எப்ப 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 எப்பா, நான் சோறாக்குறதுக்கு அரிசி இல்லையேன்னு ரேசரிசியை புடச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கேன். மத்தியானம் குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி ஒன்றும் இல்லை, புளிச்சார வைப்பமா ரசம் வைப்பமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இவங்களுக்கு சேலை உடனே குறைச்சலா போச்சு.
ஏம்மா பொங்கலுக்கு சேலை எடுக்காம இருக்கவும் தான் கவலையா இருக்கியாமா? கவலையை விடுமா, வசந்தி கையில காசை கொடுக்குறேன், உனக்கு தேவையான சேலையை வாங்கி கொடுப்பா.
அவ கையில எதுக்கு காசை கொடுக்குற? என் கையில குடு, எனக்கு பாத்து எடுக்க தெரியாத சேலை. உன் பொண்டாட்டி கையில ஆயிரம் ரூபாய் கொடுத்து சேலை எடுக்க சொன்னா எண்ணூறு ரூபாய்க்கு அவளுக்கு சேலை எடுத்துட்டு எனக்கு இருநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்து தருவா.
ம், சாக போற வயசுல ஆயிரம் ரூபாய்க்கு சேலை கேக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு.
இப்ப என்னம்மா பொங்கலுக்கு உனக்கு சேலை வேணும், அதுவும் நீனே பார்த்து எடுக்கணும் அப்படித்தானே? காசை கொடுக்குறேன், நீனே உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கம்மா.
சரியில்ல சுப்பிரமணி.
கிழட்டு மூதேவிக்கு என்னமா சிரிப்பு வருது.
சேலை சுப்பிரமணி, நான் மட்டும் எப்படில சேலை எடுக்கிறது பொங்கலுக்கு? உன் தங்கச்சி கறிக்கு எடுக்கணும்ல, கூட ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுல.
ம் சவாரி வேற ஒழுங்கா ஓடல, இந்த அம்மா வேற தங்கச்சிக்கு வேற எடுக்கணும்னு சொல்றாங்களே. ம் சரிம்மா தாரேன், வாங்கிட்டு போ.
என் புள்ள சுப்பிரமணினா சுப்பிரமணி தான், நான் கேட்ட உடனே இல்லைனே சொல்ல மாட்டேன்.
குத்துக்கல்லு மாதிரி நான் இங்க உட்கார்ந்திருக்கேன், என்னைய ஒரு சேலை எடுக்க சொன்னாரா மனுஷன்? ம், தொங்கச்சிக்கு ஆத்தாளுக்கு மட்டும் எடுக்க சொல்றாரே. ம்,
ஐயோ பாக்குறாளே பாக்குறாளே. ம் வசந்தி நீனும் ஒரு சேலை எடுத்துக்கடி.
ஏல சுப்பிரமணி, அவன் ரேஷன் கடையில வேஷ்டியும் சேலையும் கொடுப்பாள்ல, அந்த சேலையை உன் பொண்டாட்டி கறி கட்டிக்கிருவா. தேவையில்லாம காசை வேஸ்ட் பண்ணாத புள்ள.
அம்மா எம்பிட்டு ஆயிர போகுது, அவ ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சேலை எடுத்துக்கட்டுமா?
ஏல நான் சொல்றத நீ கேளுல. இவ ஆத்தாக்காரி வீட்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டி, அதுவும் தீபாவளி அன்னைக்கு தானே வாங்கி கொடுப்பாங்க புது Dress. அந்த ட்ரெஸ்ஸத்தையே வருஷம் பூரா போட்டு அடிப்பா. இங்க வந்து முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் Dress வாங்கி கொடுக்க முடியுமா? அதெல்லாம் ரேஷன் கடை சேலையே கட்டிக்கிருவா. நீ வாயை மூடிக்கிட்டு இருல.
நல்ல நாள் அதுவுமா என்கிட்டயே வம்பிழுத்துக்கிட்டு வருதே கிளடி. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுத்துக்கிட்டு இருந்தா ரொம்ப தான் ஆடுது. நானா சேலை கட்டுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு கிடந்தேன். நான் ரேஷன் கடை சேலையை கட்டணுமா, இவுகளும் இவங்க மகக்காரியும் புது சேலை உடுத்தணுமா? ம், நல்ல கதையா இருக்கே. மூத கட்டவுக இதை கேட்டுக்கிட்டு அந்த மனுஷன் பேனு உக்காந்துக்கிட்டா இருக்காரு. இருக்கட்டும்.
ஆ, என்ன வாசனை என்ன வாசனை, சாம்பாரு கம கம கமன்னு வாசனை வருது. என் மாமியாரு இந்த சாம்பார் வாசனைக்கே மூணு தட்டு சோறு சாப்பிடும் போல இருக்கே. உம் இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சுதான் இந்த உலகம் பூரா நடக்குது. அட சுட சுட என் வீட்டுல சாம்பாரு கொதிக்குது. அத சாப்பிட என் மாமியார் வாயி துடிக்குது. டங்கா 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 டரே டிங்கா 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 டரே.
அட எடுபட்ட சிறுக்கி, சமையல் கட்டுல நின்னுகிட்டு என்ன ஆட்டம் போடுற? காய்கறியை நறுக்கி வையிடி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்றதுக்குள்ளயும் குத்தாட்டம்ல போட்டு ஆடிக்கிட்டு கிடக்கா. அடியே அடியே மலை மாடே, இங்க ஏன்டி இப்படி ஆடிக்கிட்டு கிடக்க? ஒரு வேளை சொன்ன உருப்படியா செய்ய மாட்டாளே.
எத்தே வந்துட்டீங்களா தே? உங்களுக்காகத்தான் I am waiting.
ஏட்டி எரும மாடே, காய்கறி நறுக்க சொன்னனே, நறுக்குனியா என்ன?
எத்தே காய்கறியை நறுக்கி நான் சாம்பாரே வச்சுட்டேன். வாசனை மூக்க தொலைக்குதா?
சாம்பார் வச்சியா? என்னடி சொல்ற? வீட்ல பருப்பே இல்ல, அதான் நான் கடைக்கு போய் பருப்பு வாங்கலாம்னு போனேன். நீ எப்படி சாம்பார் வச்ச?
எத்தே பருப்பு தான் வீட்டுல இருந்துச்சுல தே, ஏத்தே பொறுப்பு இல்லாம இப்படி இருக்கீங்க?
என்னது பருப்பு இருந்துச்சா? நான் வாங்காம எங்க இருந்துச்சு பருப்பு? எங்க எடுத்து காமி.
எப்பயுமே என் கூட விளையாடுறதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சுதே. இந்த எடுத்து காட்டுறேன் பருப்ப. இங்க பாருங்க தே, இந்த டப்பா நிறைய பருப்பு இருக்குல்ல, இந்த பருப்பு வச்சு தான் தே சாம்பாரு வச்சேன்.
அடியே கேன கிறுக்கி, கிறுக்கு புடிச்ச மெண்டலு, துவரம் பருப்புக்கும் உளுந்துக்கும் வித்தியாசம் தெரியாமல சாம்பார் வச்சு தொலைஞ்சிருக்கா.
என்னத்தை சொல்றீங்க?
ம், நொண்ணத்த சொல்றேன். அடியே, உளுந்த வச்சு சாம்பார் வச்சு தொலைஞ்சிருக்கடி, உளுந்த வச்சு சாம்பார் வச்சு தொலைஞ்சிருக்க.
என்னது உளுந்தா?
அட ஆமா, கிறுக்கு புடிச்ச மெண்டலு, உளுந்த வச்சு வடை சுடுவாங்க, மாவு அரைப்பாங்க. நீ புதுவிதமா சாம்பார்ல வச்சு தொலைஞ்சிருக்க.
ஆ, உளுந்தம் பருப்பை வச்சு சாம்பார் வைக்க கூடாதாத்தே. எத்தே இப்ப என்னத்தே செய்யறது? வேணும்னா கீழே தூக்கி ஊத்திரவா?
உளுந்தம்பருப்பு விக்கிற விலைக்கு நீ கீழே தூக்கி நல்லா ஊத்துவ. மூணு நாள் சுட வச்சு சுட வச்சு நீங்க திங்கணும்.
அட கடவுளே, மாட்டிக்கிட்டியே பங்கு.
நீ பண்ணுன வேலைக்கு சீக்கிரம் ஊத போறாங்க சங்கு.
ஏ எப்பா, தினமும் தான் இந்த வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த தூசி எங்க இருந்ததே வருதோ? இதுக்கு தே ரோட்டு மேல வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்றது போல இருக்கு. ரோட்ல உள்ள குப்பை தூசி எல்லாம் வீட்டு மேலவே கிடக்கு. இப்ப தேன் கார்த்திகை தீபத்துக்கு எல்லா வீட்டையும் ஒதுங்க வச்சு நல்லா சுத்தபத்தமா கூட்டி அள்ளினேன். அதுக்குள்ள இம்புட்டு குப்பை வருது. இந்த வீட்டை தொடச்சு தொடச்சு தொடச்சே எனக்கு கை வலி வந்துரும் போல இருக்கே. இந்த வீட்ல நாத்தனாருன்னு ஒருத்தி இருக்கா, மாமியாருன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. கூட மாட வந்து ஒத்தாச பண்றாங்களா? ரெண்டு பேரும் உட்கார்ந்து குசு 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 குசுன்னு பேசுறதுக்கே நேரம் பத்தாது. இந்த வீட்ல வேலைக்காரி மாதிரி நான் தான் பொழுதோட வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கேன். என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து. இப்படியே வேலை பார்த்து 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 என் நேரமும் காலமும் போய்கிட்டு இருக்கு.
ஏ ராணியக்கா, எப்ப பார்த்தாலும் இந்த வீட்லயே குடஞ்சுக்கிட்டே இரு, செத்த நேரம் சும்மா இருக்க மாட்டியே.
வாங்கடி வாங்கடி, எங்கடி சும்மா இருக்க முடியுது? பண்டிகையெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. சும்மா இருந்தாலும் என் மாமியார் சும்மா இருக்க விடாதடி. அதை செய்யி இதை செய்யி இதை சுத்தம் பண்ணு அதை சுத்தம் பண்ணுன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கு. ஏ ராணி அக்கா, இப்ப தானே கார்த்திகை தீபத்துக்கு எல்லா வீட்டையும் சுத்தம் பண்ணி ஒதுங்க வச்சுக்கிட்டு கிடந்த, திரும்பியும் ஏன்க்கா போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க? ஏட்டி, அது கார்த்திகை தீபத்துக்கு சுத்தம் பண்ணுனேண்டி. இப்ப தை பொங்கல் வருது இல்ல, அதான் வீட்டையெல்லாம் ஒட்டடை அடிச்சு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டி.
இந்த ராணியக்கா எப்பயுமே சுத்தம் சுத்தம் சுத்தம். சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான், அப்படித்தே இருக்கும்.
ஏட்டி, நம்மளுக்கும் கொஞ்சம் மனசாட்சி இருக்குல்லட்டி. நல்ல நாள் பெரிய நாளா வருது, வீடு இப்படி தூசியா கிடந்தா நல்லா இருக்குமா? அதான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடியக்கலா, உங்க வீட்டுகளை எல்லாம் சுத்தம் பண்ணுனீங்களா? எக்கா, என் வீட்டை இப்ப தனக்கு கார்த்திகை தீபத்துக்கு ஒதுங்க வச்சு சுத்தம் பண்ணுனே, இப்பெல்லாம் சுத்தம் பண்ணலக்கா. வீட்டுல தூசிலாம் இல்லக்கா, நல்லா தான் இருந்துச்சு, அதான் சுத்தம் பண்ணல. ஏட்டி சின்ன பொண்ணு, நீ சுத்தம் பண்ணியா?
ஏக்கா, இப்ப தானக்கா தீபாவளிக்கு நான் சுத்தம் பண்ணுனேன். இனிமே அடுத்த வருஷம் தீபாவளிக்கு தாங்க சுத்தம் பண்ணுவேன். அடிக்கடிக்கெல்லாம் சுத்தம் பண்ண மாட்டேன்க்கா. அப்புறம் மகாலட்சுமி வீட்டை விட்டு வெளியில போயிரும்.
யாரடி அந்த மகாலட்சுமி? உங்க சொந்தக்கார பிள்ளையா?
ஏக்கா, அது காடுக்கா, காடு.
சரிடி, சரி சரி.
சரி ராணி அக்கா, இந்த ரேஷன் கடையில பொங்கல் பொருட்கள் எல்லாம் குடுக்கறாங்களே, நீ வாங்கிட்டியா?
இல்லட்டி சின்ன பொண்ணு, ஏதோ டோக்கன் குடுக்கறாங்கன்னு சொன்னாங்க, ஆனா எங்களுக்கு இன்னும் குடுக்கலையே.
ஆமா, அவங்க காசே குடுக்கல, இதுல டோக்கன் குடுத்துற போறாங்க. போக்கா அங்கிட்டு நேரடியா போய் வாங்கிக்கலாம் வாக்கா.
எப்பயுமே வருஷம் வருஷம் பொங்கலுக்கு பொங்கல் பொருட்கள் கொடுப்பாங்க, காசு கொடுப்பாங்க, கரும்பு கொடுப்பாங்க. இந்த தாட்டி ஒண்ணுமே இல்லையேக்கா, வெறும் அரிசியும் ஜீனியும் ஒரு கரும்பையும் கொடுக்குறாங்களா.
ஆமா, ஊர் உலகத்துல பொங்கலுக்கு ஜீனிய போட்டு தானே பொங்க கிண்டுவோம், அதிசயமா சீனிய குடுக்கறாங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, வேற என்னடி செய்யறது? குடுக்கறதையாவது வாங்கணும்ல.
ஆமா, நல்லா கொடுத்தாங்க போக்காங்கிட்டு.
அடியே சின்ன பொண்ணு, ஓசியில குடுக்கறத நம்ம எதுக்குடி வேணாம்னு சொல்லணும்? வேஷ்டி சேலையெல்லாம் கொடுப்பாங்க, கரும்பு கொடுப்பாங்கடி, போய் வாங்கிட்டு வந்துருவோம்.
அட போராணியக்கா, போறவங்களுக்கு வேஷ்டி சேலையெல்லாம் இல்லையா, அடுத்த வருஷம் வாங்கிக்கேன்னு சொல்லிட்டாங்களாங்க்கா. ஒரு கிலோ பச்சரிசியும் அரை கிலோ ஜீனியும் ஒரு முடி கரும்பும் கொடுக்குறாங்களாம். அந்த கரும்பு இத்தனையோண்டா இருக்காங்கக்கா, ஒரு ஆளு கூட திங்க முடியாதான், இத்தனையோண்டு பிச்சு பிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம்.
அட கடவுளே கடவுளே, ஏன் இப்படி பண்றாங்க? முன்னாடில நல்லா தானே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு, இன்னைக்கு தாண்டி கடைசி நாள். இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு தேன் பொருட்கள்லாம் குடுக்குறாங்களாம். நாளைக்கெல்லாம் போனா இல்லைன்னு சொல்லிடுறாங்களாண்டி. பாட்டி, ஒரு எட்டு போய் வாங்கிட்டு வந்துருவோம். வரியா ராணி அக்கா?
ஆமாண்டி வசந்தி, நானும் வாரேன். எதுக்கு ஓசியில குடுக்கறதே விடணும்?
சரிக்கா, அப்ப அட்டையை மட்டும் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆ சரி சின்ன பொண்ணு.